உங்களை பொறுத்தவரையில் இந்த மலையக கல்விக்கு எந்த விதமான ஒரு ஆக்கப்பூர்வமான பங்களிப்பு வர வேண்டும், அவர்கள் ஏற்கனவே பின்தங்கியிருக்கிறார்கள் கல்வியிலே என்ற அடிப்படையிலே உங்களுடைய பரிந்துரை என்னவாக இருக்கும்?
கிட்டத்தட்ட மலையகத்தில் நாங்கள் ஒரு பல்கலைக்கழகம் தனியாக உருவாக்கப்படும். நீண்ட காலமாக நான் அந்த கருத்தை முன்வைக்கிறேன். நான் போன பாராளுமன்றமில் பல பாராளுமன்ற அமர்வுகளிலையும் நான் அதை பேசியிருக்கிறேன். மலையகத்துக்கென்று ஒரு தனித்துவமான பல்கலைக்கழக அணி உருவாக்கப்படணும். அது வந்து அந்த மாணவருடைய கல்வித்துறையை இன்னும் மேம்படுத்தும். வெறுமனே ஒரு ஆசிரியர் நியமனம் அல்லது அவர்களுக்கான ஒரு தொழில் வாய்ப்பு என்பதல்ல, அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதற்கான சிந்தனைகள், ஆய்வுகள், அவர்கள் தங்களை கல்வி ரீதியாக வெளிநாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களோட இணைக்கிறதுக்கான வாய்ப்புகளை மலையக பல்கலைக்கழகம் என்ற ஒன்றுதான் உருவாக்கும். அதை அநேகமாக மலையகத்தோடு இருக்கின்ற மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் தலைவர்களும் பல தடவைகள் வலியுறுத்தி வர்றார்கள். கல்வி ரீதியாக அங்கே இருக்கிற பல குறைபாடுகள் உண்டு. சாதாரணமாக இலங்கையில் பிள்ளைகள் குறைந்த பாடசாலைகளை மூட போகிறோம் என்றால் மலையகத்தில் இருக்கிற பிள்ளைகள் சில போல 10 புள்ளியோட ஒரு பாடம் இருக்கிறதா அதை மூட இயலாது என்ற கருத்து அதுதான். ஏனென்றால் ஒரு பாடசாலைக்கு அந்த பிள்ளை போகிறதுண்டா எத்தனையோ மலையை சுற்றி மலையை ஏறி போக வேண்டி இருக்கும். அந்த பிள்ளை இன்னொரு பாடசாலைக்கு மாறி போகிறோண்டா 7-8 கிலோமீட்டர் போகணும். இப்போ தரம் 5 வரையும் இருக்கிற பாடசாலைக்கு பிள்ளை போகிறதே மிகப்பெரிய கடினம். அதை விட அடுத்த 6ஆம் ஆண்டுக்கு படிக்க போகிறதாண்டா மலையகத்தில் அவர் 10-12 கிலோமீட்டர் போகணும். அப்போ அந்த மலையக பாதைகள், போக்குவரத்துகள் அந்த பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு மிகப்பெரிய கடினமானவை. அந்த இயற்கையினுடைய ஒழுங்கும் அவர்களுக்கு மிகப்பெரிய பாதகம். அப்போ அந்த இயற்கையையும் வென்று கல்வியையும் வெல்ல வேணுமென்றால் வடக்கு கிழக்கு போல அல்லது இலங்கையினுடைய ஏனைய பகுதிகளை போல மலையகத்தை தீர்மானிக்கிறார். அதுக்கு ஒரு விசேடமான கல்வி திட்டம், சலுகைகள், சம்பள திட்டங்கள் வழங்கப்படுற பொழுதுதான் அந்த கல்வி மாற்றத்தை நோக்கி போகும். வேலை வாய்ப்புகளும் ஒரு புறம்பானதாக அவர்களுக்கு இருக்க வேணும். ஒரு தொழில் வழங்கப்படுற பொழுது அவர்களுக்கான ஒரு தொழில் கான ஒரு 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 அடிப்படைகள் இருக்க வேணும். இருந்தால்தான் அது வெற்றியை நோக்கி நகர்த்தும்.